So diabetic neuropathy அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பர்சனுக்கு பிளட் சுகர் லெவல் வந்துட்டு இன்க்ரீஸ்டாவே இருக்கு ரொம்ப நாளா அப்படின்னா, அவரோட பிளட்டோட விஸ்கோசிட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ்டா இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நர்வ்ஸ்க்கு போகக்கூடிய மைக்ரோ வெசல்ஸ்ல வந்துட்டு பிளட் ஃப்ளோ வந்துட்டு ரெடியூஸ் ஆகுறதுனால அந்த நர்வ்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மெயினா எந்த நர்வ்ஸ் வந்து டேமேஜ் ஆகும்னு கேட்டீங்கன்னா, பெரிஃபரல் நர்வ்ஸ்ல தான் வந்து இந்த டேமேஜ் வந்து இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபுட் பெயின்ஸ் வந்து வரும். ஸோ இதுதான் வந்துட்டு டயபெட்டிக் ஆர் பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவாங்க. ஸோ டயபெட்டிக் நியூரோபதியோட சிம்டம்ஸ்லாம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, numbness, tingling sensation, sharp shooting pain or burning sensation வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆயில் மசாஜ். ஸோ கொஞ்சமா ஆயில் எடுத்து உங்களோட ஃபீட்ஸ் அண்ட் ஹேண்ட் ரீஜன்ல அப்ளை பண்ணிட்டு ஜென்டிலான மசாஜ் கொடுக்கறது மூலியமா நியூரோபதில இருந்து வரக்கூடிய சிம்டம்ஸை ரிடியூஸ் பண்றதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செகண்ட் டிப் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களோட ஃபீட்ஸ் அண்ட் ஹேண்டை வந்து பாத்தீங்கன்னா வார்ம் வாட்டர்ல டிப் பண்ணி எடுக்கிறது மூலியமா ரொம்பவுமே பெனிஃபிஷியலா இருக்கும். சப்ளிமெண்டரி இன்டேக்கை பொறுத்த வரைக்கும் ஜிஞ்சர் அண்ட் டர்மரிக் வந்து பாத்தீங்கன்னா இன்டேக் பண்றது மூலியமா நல்லாவே இன்ஃபிளமேட்டரி ரெஸ்பான்ஸ் அண்ட் பெயினை வந்து ரெடியூஸ்.